ஏய் எந்திரி எந்திரி, உட்காரு.
என்ன மாமா?
இப்படி
ஏன் மாமா?
உட்காரு. இனிமே எந்த வீட்டு வேலையும் நீ செய்யக்கூடாது. மாசம் நூறு ரூபா சம்பளத்துல சமையல் வேலைக்கு ஒரு ஆயாவை சேர்த்திருக்கேன், நாளைக்கு வந்துருவா. அதே மாதிரி வீடு கிளீன் பண்றது பிடிக்கிறதுக்கெல்லாம் பக்கத்து வீட்டு வேலைக்காரிய காலையில அரை மணி நேரம் சாயங்காலம் அரை மணி நேரம் வர சொல்லிக்கிறேன். முதல் பிரசவங்கிறது மறுஜன்மம் எடுக்கிற மாதிரின்னு சொல்லுவாங்க. இனிமே உன்னை குழந்தை பிறக்கிற வரைக்கும் கண்ணும் கருத்துமா பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
எழுதுற சார், அந்த பச்சை புடவை கட்டிட்டு போற குதிரை இங்க எங்க வந்துட்டு போகுது?
தெரியாத உனக்கு? நம்ம ஃபீல்ட் ஆபீசர் மதனகோபால் இருக்காரு, பேங்க்ல அப்பப்ப லோனா வாங்கிட்டு இருக்காரு. எதுக்கு? எல்லாம் இந்த குதிரை மேல கட்டுறதுக்கு தான். நம்ம சம்பளத்துக்கு இதெல்லாம் கட்டுப்படி ஆகாது.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்.
என்னடா பாட்டெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு?
எக்ஸசைஸ் பண்ணிட்டு குளிக்கிறதுக்கு பாத்ரூம் போவாங்க, அதுக்கப்புறம் கரப்பாம்பூச்சி வரும். அதுக்கு முன்னாடி பாடுற பாட்டு இது. பழைய பாத்திரம் பட்டு புடவை இதெல்லாம் போட்டு கடை நடப்பாங்களே, அவங்க பாடுற பாட்டு இது. தப்பா நினைக்காதீங்க சார், உங்க சம்சாரத்தை பார்த்தா ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுது. அவங்கள விட்டுட்டு இந்த chinna veedu பின்னாடி சுத்தாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு மட்டும் சின்ன வீடா இருந்தா பரவாயில்ல, ஏற்கனவே பல பேருக்கு chinna veedu. அவங்க மேல அபாண்டமா பழி சுமத்துறதா நினைக்காதீங்க சார். நான் சம்பாதிச்சு தான் என் தம்பி தங்கச்சிங்களை படிக்க வைக்கிறேன். அதனாலதான் நான் மத்தியானம் சாப்பிடுறதே இல்லை. ஆனா நீங்க இந்த ஆபீஸ்க்கு வந்ததுக்கு அப்புறமா உங்க சாப்பாட்டுல இருந்து எனக்கு பங்கு போட்டு கொடுக்குறீங்க. அந்த உப்ப தின்னதுனாலதான் நீங்க ஏமாந்துடக்கூடாதுன்னு உண்மையை சொல்றேன்.
முனியம்மா, போன் ரிங் ஆகுது, யாருன்னு பாரு.
ஹலோ, யார் பேசுறது?
துபாய் சேக் பேசுறேன்னு சொல்லுங்க. பேசுங்க சார்.
துபாய் ஷேக் பேசுறேன்.
துபாய் சேக்கு பாப்பா, போன வாரம் தானே வந்துட்டு போனீங்க, அதுக்குள்ள என்ன?
ஒரு வேலையா வந்தேன்.
என்ன குரல் ஒரு மாதிரியா இருக்கு?
தண்ணி சரியில்லை.
அப்புறம் என்ன, அதே லாட்ஜி அதே ரூம் தானே? போன வாரம் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? தினம் சாயந்தரம் அஞ்சு மணி ஆனா கண்ணாடி போட்டு ஒரு பரதேசி பையன் இங்க வருவான். அதுக்குள்ள எங்களை அனுப்பிட்டா பெட்டரா இருக்கும். அப்ப நாங்களே வந்துடுறோம்.
ஏன்பா, அது எனக்குன்னு எழுதி வச்ச வீடு தானே. இத்தனை நாளா நீங்க எனக்கு கார்டியனா இருந்தீங்க, சரி. இப்பதான் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, இனிமே அதை என் புருஷன் பேருக்கு மாத்தி எழுதுறதுல உங்களுக்கு என்ன சங்கடம்?
நீ ஆயிரம் சொல்லுமா, இப்போ உன் குடும்பம் இருக்கிற சூழ்நிலை அவ்வளவு சரியில்லை. இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் போகட்டும்.
புரியாம பேசாதீங்கப்பா. வீட்டை அவர் பேருக்கு மாத்தி எழுதாம இருந்தா மட்டும் என் குடும்ப சூழ்நிலை சரியா போயிடும்னு நினைக்கிறீங்களா?
சரிம்மா, நீ சொல்றபடியே அந்த வீட்டை உன் புருஷன் பேருக்கு மாத்தி வைக்கிறேன். ஆனா நாளைக்கு உன் புருஷன் அந்த வீட்டை வப்பாட்டி பேருக்கு எழுதி வைக்க மாட்டாருன்னு என்னமா உத்தரவாதம்?
ஏன்பா, உங்களுக்கு ஜோசியத்துல நம்பிக்கை இருக்குல்ல? எனக்கு குழந்தை பிறக்கும் போது ஒரு கண்டம் இருக்கிறதா ஜோசியர் சொன்னார்ல? ஒருவேளை எனக்கு அப்படி ஏதாவது ஆயிடுச்சுன்னா நாளைக்கு அந்த வீட்டை என் புருஷன் பேருக்கு நீங்க எழுதி வைப்பீங்கன்னு என்ன உத்தரவாதம்?
ஏம்மா, நிஜமாவே அப்படி ஒரு பயத்திலையும் சந்தேகத்திலையும் தான் இவ்வளவு அவசரமா அந்த வீட்டை மாத்த சொல்றியா?
ஆமாப்பா, நான் உயிரோட இருக்கும்போதே அவருக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிடுறேன்.
புருஷன் உசுரை காப்பாத்துறதுக்காக போராடின பொம்பளைங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா தான் உசுறு போகும்போது கூட அதுல தான் புருஷனுக்கு ஏதாவது ஆதாயம் இருக்குமான்னு யோசிக்கிற முத பொம்பளை நீதாமா. அப்புறமா நீ நினைக்கிற மாதிரி நாளைக்கே இல்ல இப்பவே அந்த வீட்டை உன் புருஷன் பேருக்கு மாத்தி எழுதிடுறமா. ஆனா ஒண்ணுமா, புள்ள பெத்துக்க போறப்போ மனசு நிறைவா சந்தோஷமா போகணுமா. இப்படி ஆயிரம் சஞ்சலத்தை வச்சுக்கிட்டு அவ நம்பிக்கையோட போக கூடாதுமா. அதுவே பாதி வியாதி மாதிரி. உனக்கு ஒண்ணும் ஆகாதுமா, நல்லா இருப்ப. ஒரு பத்து நிமிஷத்துல நான் பத்திரத்தோட வந்துடுறேம்மா. மாப்பிள்ள, உள்ள நிக்கிறதே ஒரு பைத்தியம். அதுக்கு அப்பங்கிற முறையில நான் துரதிருஷ்டசாலி. ஆனா புருஷங்கிற முறையில நீங்க பெரிய அதிர்ஷ்டசாலி.
மாமி,
என்ன பாக்கியலட்சுமி,
கொஞ்சம் ஆஸ்பத்திரி வரைக்கும் போகணும், கூட வரீங்களா?
ஏமா வழி வந்துடுதா?
ஆமா.
இதோ ரெண்டு நிமிஷத்துல புடவை மாத்திட்டு வந்துடுறேன்.
அக்கா, மச்சான போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
எதுக்குடா அரெஸ்ட் பண்ணாங்க?
That girl no, she only complained. That much only I know.
சரி, நீ போய் அப்பா கிட்ட சொல்லி மச்சான ஜாமீன்ல எடுக்க சொல்லு.
பாக்கியலட்சுமி,
அம்மா இல்லைங்க.
என்னடி இது, பிரசவ வலி ஆஸ்பத்திரி போனோம்னு சொன்னா அதுக்குள்ள எங்க போயிட்டா?
நான் மார்க்கெட்ல இருந்து வரும்போதே காணோம். தனியா எங்க போயிருக்காங்கன்னு தெரியலீங்க.
சார், நீங்க இங்கே நில்லுங்க.
நில்லுங்க சார். அம்மனே, அம்மனே, மாப்பிள, என் அம்மனிக்கு என்ன ஆச்சு மாப்பிள? மாப்பிள, என் பொண்ணு முகத்தை காட்ட சொல்லுங்க மாப்பிள. மாப்பிள, என் அம்மனிக்கு என்ன ஆச்சு மாப்பிள?
மிஸ்டர் மதன் கோபால கொஞ்சம் கூப்பிடுங்க. பேஷண்ட் ரொம்ப சீரியஸா இருக்காங்க. டாக்டர் உங்ககிட்ட கையெழுத்து வாங்க சொன்னாரு. உங்க வைஃபை காப்பாத்திட்டோம், ஆனா ஒரு சின்ன ப்ராப்ளம்.
எனக்கு அவதான் வேணும், வேற எதை பத்தி எனக்கு கவலை.
குழந்தைய பாத்தீங்களா?
குழந்தைக்கு ஏதோ ப்ராப்ளம் நர்ஸ் சொன்னாங்க.
சிச்சி, எந்த ப்ராப்ளமும் இல்லை. அங்க பாருங்க.
ரெண்டும் நல்லா இருக்குல்ல? மூணா? நாலு.
உங்களையும்.